Hi hello guys, welcome to Mayilazhagu YouTube channel. இன்றைக்கி நம்ம கொள்ளு பருப்பும் கொள்ளு ரசமும் எப்படி சமைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் அதுக்கு ஒரு டம்ளர் கொள்ளு எடுத்து அதை கழுவி தேவைக்கேற்ப காரத்துக்காக 3 வரமிளகாவும் ஒரு தக்காளியும் ஒரு ஸ்பூன் சீரகம் ஒரு ஸ்பூன் மல்லி அதெல்லாம் போட்டு அரை லிட்டரு தண்ணி ஊற்றி 7 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கோம். இந்த கொள்ளை வேக வச்ச தண்ணியில் நம்ம ரசத்தை வைக்கிறதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் புளி, சின்ன தக்காளியில் தண்ணியில் ஊற வச்சுருக்கோம். இப்போ நம்ம வேக வச்சதை இப்போ மிக்சி ஜாரில் போடணும். இப்போ நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே கல்லுப்பு தேவைக்கேற்ற அளவு போட்டுக்கலாம். அது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை நல்லா அரைச்சிக்கலாம்.
கொர கொரன்னு அரைச்சா போதும்.
கொர கொரன்னு அரைச்சா போதும். இந்த கொள்ளை நாம் இப்போது இந்த பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம அந்த தக்காளி, புளி, அப்புறம் அது கூட ஊற வச்ச தண்ணி கூட இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சிக்கலாம். இப்போ அதை கரைச்சி வேஸ்ட் எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். அந்த வேஸ்ட் இனிமேல் நம்மளுக்கு தேவைப்படாது. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேவைக்கேற்ற அளவு எண்ணெயை ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் இப்போ நல்லா காயணும். இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரியணும். இப்போ நம்ம 10 சின்ன வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சதை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒரு கொதி வச்சதுன்னா பருப்பு ரெடி. இப்போ நம்ம கொள்ளு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம கொள்ளு ரசம் வைக்கிறதுக்காக ஒரு பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருக்கோம். நம்ம தேவைக்கேற்ப எண்ணெயை ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்க்கணும். இப்போ இந்த கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் சின்ன வெங்காயம், 2 பல் பூண்டை நல்லா வெட்டி வச்சுருக்கோம். அப்புறம் கருவேப்பிலை ஒரு இனுக்கு, 2 பச்சை வரமிளகா, அது கூட பெருங்காயம். இப்போ நம்ம கரைச்சி வச்சிருந்த புளியை இதுக்குள்ளே ஊற்றிடலாம். இப்போ நம்ம ஊற்றிருக்க புளி தண்ணி நல்லா கொதிக்கணும். ஓகே, இப்போ நம்மளுக்கு பருப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்மளுக்கு டேஸ்டியான பருப்பு ரெடி. இது கூட ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த புளி தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வச்சுருந்த ரசத்துக்கான தண்ணியை எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்கணும். அது கொதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஏன் நம்ம எப்பவுமே கல்லுப்பு போடுறோன்னா கல்லுப்பு டேஸ்ட்டு தரும் எப்பவுமே. ரசம் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம தேவைக்கேற்ப உங்களுக்கு பிடித்த அளவு மல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான டேஸ்டியான கொள்ளு ரசம் ரெடி. எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.